சூனியம் முற்றிலும் போலியானதாகவோ அல்லது உண்மையானதாகவோ இருக்காது என்று நான் உங்களிடம் சொன்னால் எப்படி? மர்மமான சடங்குகள் மற்றும் மந்திரங்கள் உண்மையில் மக்களை பாதிக்குமா? அல்லது இவையெல்லாம் நம் மனம் விளையாடும் தந்திரமா? இந்த வீடியோவில் சூனியத்தின் பின்னணியில் உள்ள உண்மையை, அதன் அதிர்ச்சியூட்டும் வரலாறு, விசித்திரமான நடைமுறைகள் மற்றும் அதை விளக்கும் அறிவியல் ஆகியவற்றை கண்டுபிடிப்போம். என்னை நம்புங்கள், இதை நீங்கள் தவறவிட விரும்ப மாட்டீர்கள். சூனியம் என்றால் என்ன? சூனியம் என்பது சடங்குகள், மந்திரங்கள் அல்லது இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்திகளை பயன்படுத்தி ஒருவருக்கு உதவ அல்லது தீங்கு செய்வதாகும். இது விஷயங்களை நடக்க கண்ணுக்கு தெரியாத சக்திகளை அழைப்பது போன்றது. ஆனால் இந்த யோசனை எவ்வளவு காலம் உள்ளது? இந்தியாவில் சூனியத்தின் கதைகள் புராணங்களிலிருந்து தொடங்குகிறது. உதாரணமாக, மகாபாரதத்தில் பகடை விளையாட்டில் ஏமாற்றுவதற்காக மந்திரித்த பகடையை பயன்படுத்திய சகுனியின் கதை உள்ளது. சிலர் இதை சூனியம் என்கிறார்கள். தென்னிந்தியாவில் பானாமதியை பற்றி மக்கள் பயப்படுகிறார்கள். இது ஒரு வகையான சூனியத்தின் ஒரு வடிவமாகும். அங்கு மற்றவர்கள் மந்திரத்தால் நோய் அல்லது துரதிருஷ்டம் கொண்டு வரப்படுகிறது. ஆனால் இங்கே ஆச்சரியமான ஒன்று உள்ளது. இந்த நடைமுறைகளில் பெரும்பாலானவை நம் மனதையும் உடலையும் பயன்படுத்தி விளக்க முடியும் என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். இதோ ஒரு உதாரணம். நீங்கள் சபிக்கப்பட்டதால் நாளை நீங்கள் நோய்வாய்ப்படுவீர்கள் என்று யாரோ ஒருவர் உங்களிடம் கூறுவதாக கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் அதை உறுதியாக நம்பினால் உங்கள் மன அழுத்தம் அதிகரிக்கும், உங்கள் நோய் எதிர்ப்பு அமைப்பு பலவீனமடைகிறது, நீங்கள் உண்மையில் உடல்நிலை சரியில்லாமல் போகலாம். இது நோசெபோ விளைவு என்று அழைக்கப்படுகிறது. சாபம் உங்களை நோயுறச் செய்யவில்லை, உங்கள் மனம் செய்தது. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்த கருத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் கருத்துகளில் எஸ் என்று பதிலளிக்கவும். நீங்கள் நம்பவில்லை என்றால் கருத்துகளில் நோ என்று தட்டச்சு செய்யவும். மக்கள் ஏன் சூனியத்தை நம்புகிறார்கள்? மக்கள் ஏன் சூனியத்தை மிகவும் வலுவாக நம்புகிறார்கள்? இது பயம் மற்றும் கட்டுப்பாடு பற்றியது. மனிதர்கள் தங்களுக்கு புரியாததை பற்றி பயப்படுகிறார்கள், மேலும் சூனியம் அந்த பயத்திற்கு ஒரு பெயரை கொடுக்கிறது. இதோ ஒரு உதாரணம். கிராமப்புற இந்தியாவின் சில பகுதிகளில் பயிர்கள் வாடிவிட்டால் சிலர் சில சமயங்களில் அண்டை வீட்டாரை மந்திரம் செய்ததற்காக குற்றம் சாட்டுகிறார்கள். மோசமான வானிலை அல்லது பூச்சிகள் போன்ற காரணங்களை பார்ப்பதற்கு பதிலாக யாரோ சூனியம் செய்ததாக அவர்கள் நம்புகிறார்கள்.
அறிவியல் விளக்கம். மக்கள் தங்கள் நம்பிக்கைகளுடன் பொருந்தக்கூடிய விஷயங்களை நம்புவதால் இது நிகழ்கிறது என்று உளவியலாளர்கள் கூறுகிறார்கள். இதன் பொருள், நாம் ஒன்றை நம்பிவிட்டால் எல்லா இடங்களிலும் நிரூபணம் பார்க்க தொடங்குகிறோம், அது உண்மையாக இல்லாவிட்டாலும் கூட. எனவே யாரேனும் அவர்கள் சபிக்கப்பட்டதாக நினைத்தால் ஒவ்வொரு சிறிய கெட்ட விஷயமும் சாபத்தின் சான்று போல் உணர்கிறது. பார்வையாளர்களுக்கான கேள்வி: இந்த சடங்குகளில் சில உண்மையில் வேலை செய்ய முடியுமா? அல்லது நம் சிந்தனையில் மட்டும் உள்ளதா? நீங்கள் கேள்விப்பட்ட விசித்திரமான சூனிய கதை என்ன? கீழே உள்ள கருத்துகளில் பகிர்ந்து கொள்ளுங்கள். அறிவியல் என்ன சொல்கிறது? இப்போது சுவாரஸ்யமான பகுதிக்கு வருவோம். சூனியம் பற்றி அறிவியல் என்ன சொல்கிறது? உதாரணமாக மந்திரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். பல சூனிய சடங்குகள் மந்திரங்களை உச்சரிப்பது அல்லது வார்த்தைகளை மீண்டும் கூறுவது ஆகியவை அடங்கும். மீண்டும் மீண்டும் ஒலிகள் அல்லது சொற்றொடர்கள் உங்கள் மூளையை அமைதிப்படுத்தும் என்று விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளனர். இது தியானம் போன்றது, மன அழுத்தத்தை குறைக்கிறது மற்றும் உங்களை சக்தி வாய்ந்ததாக உணர வைக்கிறது. இதோ மற்றொரு உதாரணம். ஒரு பரிசோதனையில் மக்கள் ஓம் என்று உச்சரிக்கச் சொன்னார்கள். மூளை ஸ்கேன் செய்ததில் பயத்துடன் தொடர்புடைய மூளையின் ஒரு பகுதியில் குறைந்த செயல்பாடு இருப்பதை கண்டறிந்தனர். பண்டைய தந்திரிகள் தங்கள் பயத்தை கட்டுப்படுத்த இது போன்ற மந்திரங்களை பயன்படுத்தினால் கற்பனை செய்து பாருங்கள், அவர்கள் மந்திர சக்திகளைப் போல அவர்கள் வெல்ல முடியாதவர்களாக உணர்வார்கள். மற்றொரு உதாரணம் மந்திர மருந்து. சூனியத்தில் பல மந்திர மருந்து ததுரா அல்லது சணல் போன்ற தாவரங்களை பயன்படுத்துகின்றன. நவீன விஞ்ஞானம் இந்த தாவரங்களில் ரசாயனங்கள் உள்ளன என்று கூறுகிறது. அவை மூளையின் செயல்பாட்டை மாற்றும், மக்களை மயக்கம், கனவு அல்லது பயம் போன்ற உணர்வை ஏற்படுத்தும். இது மந்திரம் அல்ல, இது வேதியியல். பரபரப்பான திருப்பம். ஆனால் சில நிகழ்வுகள் இன்னும் விஞ்ஞானிகளை குழப்புகின்றன. உதாரணமாக, சடங்குகளின் போது பொருட்கள் தாங்களாகவே நகரும் என்று மக்கள் கூறுகிறார்கள். இது தந்திரமாக இருக்க முடியுமா? அல்லது விஞ்ஞானம் இன்னும் விளக்கவில்லையா? இது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறதா? நாங்கள் நூறு விருப்பங்களை பெற்றால் இந்த தலைப்பில் இன்னும் ஆழமாகச் சென்று உங்களுக்கு இன்னும் அதிகமான நுண்ணறிவுகளை தருவோம். இது உங்களுக்கு ஆர்வத்தை ஏற்படுத்தினால் லைக் பட்டனை அழுத்தவும். பிளாக் மேஜிக்கின் இருண்ட பக்கம்.
சூனியம் என்பது பயமுறுத்தும் சடங்குகள் மட்டுமல்ல, இது ஒரு இருண்ட பக்கத்தை கொண்டுள்ளது. சில கிராமங்களில் மற்றவர்கள், குறிப்பாக பெண்கள், மந்திரவாதிகள் என்று மக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். இந்த குற்றச்சாட்டுகள் சண்டைகள், நாடு கடத்தல்கள் அல்லது மோசமான நிலைக்கு வழிவகுக்கும். இதோ ஒரு உண்மையான வழக்கு. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் அசாமில் ஒரு பெண் மாந்திரீகம் குற்றம் சாட்டப்பட்டு கிராம மக்களால் தாக்கப்பட்டார். பின்னர் தங்கள் பயிர்கள் கெட்ட மண்ணால் வாடிவிட்டன, சூனியம் அல்ல என்பதை அவர்கள் கண்டுபிடித்தனர். அறிவியல் விளக்கம். மக்கள் பயம் மற்றும் பிரச்சனைகளை சமாளிக்க இது ஒரு வழி என சமூகவியலாளர்கள் விளக்குகிறார்கள். தர்க்கரீதியான பதில்களை கண்டுபிடிப்பதற்கு பதிலாக அவர்கள் யாரையாவது குற்றம் சாட்டுகிறார்கள். சூனியம் உளவியல் ரீதியாக இருந்தாலும் அதற்கு இன்னும் சக்தி இருக்கிறது. ஏன்? ஏனெனில் நம்பிக்கை சக்தி வாய்ந்தது. அவர்கள் சபிக்கப்பட்டதாக யாராவது நம்பினால் அவர்களின் உடல் எதிர்வினையாற்றக்கூடும். இதனால் சாபம் உண்மையானதாக தோன்றும். எடுத்துக்காட்டு, ஒரு ஆய்வில் குணப்படுத்தும் சடங்குகளில் நம்பிக்கை கொண்ட நோயாளிகள் சடங்குகள் உண்மையான விளைவைக் கொண்டிருக்கவில்லை என்றாலும் பெரும்பாலும் நன்றாக உணர்கின்றன. இது மருந்து போலி விளைவு என்று அழைக்கப்படுகிறது. சூனியம் அதே வழியில் செயல்பட முடியுமா? முடிவுக்குச் செல்வதற்கு முன் இன்னும் மூன்று தொடர்புடைய தலைப்புகளை நாங்கள் ஆராய்வோம். ஒன்று, அதர்வ வேதம். இது இந்து மதத்தின் பிளாக் மேஜிக் புத்தகமா? இரண்டு, கேரளா அல்லது ஒடிசாவின் சில பகுதிகளில் பிளாக் மேஜிக் வரலாறு. மூன்று, பண்டைய இந்தியாவில் பிளாக் மேஜிக் நடைமுறைகள். அடுத்து எந்த தலைப்பை பார்க்க விரும்புகிறீர்கள்? கருத்துக்களில் ஒன்று, இரண்டு அல்லது மூன்று என தட்டச்சு செய்யவும். முடிவு. ஒன்று தெளிவாக உள்ளது. சூனியம் என்பது நம்பிக்கை, உளவியல் மற்றும் கலாச்சாரத்தின் சக்தி வாய்ந்த கலவையாகும். நீங்கள் அதை விஞ்ஞானம் என்று சொன்னாலும் சரி, புராணம் என்று சொன்னாலும் சரி, மக்கள் வாழ்வில் அதன் தாக்கம் மிகவும் உண்மையானது. நம்பிக்கை யதார்த்தத்தை வடிவமைக்கிறது. அறிவியல் அதை ஆராய்கிறது. இந்த வீடியோவை மூடுவதற்கு முன் இந்த மித் வர்சஸ் சயின்ஸ் தொடரில் மேலும் மூன்று தொடர்புடைய தலைப்புகளை நாங்கள் ஆராய்வோம். அ. மேற்கத்திய உலகம் அஷ்ட சித்திகளை எவ்வாறு பயன்படுத்துகிறது? பி. நவீன கால ஆயுதங்களுடன் புராண ஆயுதங்களின் ஒப்பீடு. சி. பண்டைய இந்து புராணங்களின் மறைக்கப்பட்ட இரகசியங்கள் மற்றும் நவீன அறிவியல் கண்டுபிடிப்புகளுடன் அவற்றின் தொடர்பு. அடுத்து எந்த தலைப்பை பார்க்க விரும்புகிறீர்கள்? கருத்துகளில் அ, பி அல்லது சி என தட்டச்சு செய்யவும்.